அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு பார்க்க இருக்கிற ஒரு ஆடியோ, சீமானால் ஏமாற்றப்பட்ட விஜயலட்சுமி அப்படி என்று விஜயலட்சுமியால் குற்றம் சாட்டப்பட்டிருக்கு ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறது. இது தொடர்பாக கஸ்தூரி மாமி அவர்கள், கஸ்தூரி யாருன்னு கேட்குறீங்களா? அல்வா வாங்கினாங்கல்ல அவங்க தான். இப்போ அவங்க பல பேருக்கு அல்வா கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. விஜயலட்சுமிக்கு சீமானுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு இடையில் அதை சமரசம் செய்து வைப்பதற்காக விஜயலட்சுமியும் கஸ்தூரியும் பேசிய ஆடியோ தற்போது வெளியாகி இருக்கிறது. அதை நீங்க கேளுங்க, அதுக்கப்புறம் அதை பற்றி விமர்சனம் செய்வோம்.
விஜயலட்சுமி பேசுறேன்க்கா. நீங்க எப்படிக்கா இருக்கீங்க?
ஏ விஜய், எப்படி இருக்கம்மா? சொல்லு.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் அக்கா. அம்மா இருந்துட்டாங்க தெரியும்ல உங்களுக்கு? அக்கா பேரலிசிஸ் ஆயிருக்கு தெரியும்ல? அக்கா கூட தான் இருக்கேன் பெங்களூர்ல.
ஆ ஆ ah
சரி, அதான் don't get நான் இந்த உங்கள்கிட்ட இந்த இதான் இந்த வந்து சீமான் இஷ்யூ தான்க்கா. அது என்னக்கா அது வந்து I don't want to proceed with it.
ஆ
I don't. அவங்க போலீஸ் என்னன்னா வச்சிருக்காங்க, ஃபோனை வச்சுட்டு அவங்க வந்து அதையும் திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க என் ஃபோனு. சீமான்ட்ட வந்து என்னால் டைரக்டா பேசவே முடியல, ஒன்றும் கன்வேயும் பண்ண முடியல.
ஆ
அது என்னாச்சுன்னா கஸ்தூரிக்கா, நான் வந்து எதுவுமே வேணும்னு போய் கொடுக்கல கஸ்தூரிக்கா. அந்த மார்ச்ல வந்து அவர் அந்த மதுரை சட்டமன்றம் வச்சு வந்தாரு.
ஆ
இந்த மாதிரி உஷாக்கா பேரலிசிஸ் ஆயிருக்காங்கல்ல, ஸோ அதுக்கு வந்து நான் மாசம் மாசம் ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் வந்தாரு.
ஆ ஆ ஆ
அண்ட் இவனும் மாசம் மாசம் போட்டாங்க. இதுல மார்ச்ல இருந்து ஆகஸ்ட் வரைக்கும் போட்டாங்கக்கா.
ம்
அப்புறம் இவன் வந்து சென்ட்ரல் இவெல்லாம் கோஆர்டினேட் பண்ணிட்டுனா, இவன் எப்படின்னா வீடியோ வாங்கிட்டு வாங்கிட்டு சீமானுக்கு பேசி பேசி வீடியோ கொடுக்கணும், அதை எடுத்துட்டு போய் அப்படியே சீமானுக்கு கொடுத்து கொடுத்து பண்ணிட்டு இருந்தோம் செல்வம்.
ம் ம் ம்
அப்புறம் என்னாச்சுன்னா சீமான் டைரக்டா பேசிட்டு இருக்கல. அப்ப நான் கேட்ட இந்த மாதிரி சீமான் ஏன் பேச மாட்டேங்கிறாங்க, மாமா ஏன் பேச மாட்டேங்கிறாங்க கேட்டோன்னே இவன் உடனே அவர்கிட்ட அவ என்ன என்ன அந்த அந்த என்ன விஷயம்னு எனக்கு புரியல, என்னமோ நேர்ல வந்து ஒரு கோடி கொடுத்துருக்கேன் நான் உங்களுக்கு அப்படின்னா, அதுக்கு தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தது.
ம்
ஆமாக்கா, அதுக்கு தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தது. நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் அனுப்புறேன். ஆனா என்ன ஆயிட்டு இருக்குன்னா இதெல்லாம் மெஸ் பண்ணி வச்சுட்டு எனக்கு இப்போ எனக்கு வந்து இப்போ உஷாக்கா இருக்கிற கண்டிஷனுக்கும் அக்காவை வந்து அங்கெல்லாம் கூட்டிட்டு வர முடியாதுல்லக்கா.
ம்
இப்போ அக்கா பேரலிசிஸ் ஆயிருக்காங்க, எனக்கு யாரும் கிடையாது அங்க வந்து எல்லாம் பண்றதுக்கு. இது எப்படி கஸ்தூரிக்கா பண்ணும்? Because I really don't know. And நீங்க வந்து நீங்க நீங்க பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். I don't know. நீங்க எதுவும் நான் பேசுனதை எடுத்து சொல்லி வச்சுலாம் அந்த மாதிரி பண்ணாம இது எப்படி கஸ்தூரி அக்கா நம்ம இது வந்து ப்ரொசீட் பண்றது?
யோசிக்கிறேன், எனக்கு தெரியல. திடுதிப்புன்னு கேட்டா எனக்கு தெரியல, நான் யோசிக்கிறேன்.
ஓகே ஓகே.
ஆஹ் இப்போ உங்களுக்கு என்ன உதவி தேவைப்படுது?
இல்ல கஸ்தூரிக்கா, எனக்கு வந்து அந்த கேஸை ப்ரொசீட் பண்ணவே இஷ்டம் இல்ல. எனக்கு எனக்கு சீமான்ட்ட என்ன தெரியுமா, யாருமே இல்ல அந்த போன் இல்லக்கா, அந்த போன் வச்சுட்டு இருக்காங்கக்கா என் போனு.
அப்ப விட்டுடுங்க, அவங்க கூப்பிட்டா ரெஸ்பாண்ட் பண்ணாதீங்க, எழுதி கொடுத்துடுங்க.
அவங்க நீங்க வரலனாலும் நாங்க அந்த கேஸ் நடத்துவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை அவர்கிட்ட கன்வே பண்ணணும் இல்லக்கா, யாரும் யாருமே கன்வே பண்ண மாட்டேங்கிறாங்க.
அந்த போன்ல என்ன இருக்கு?
அதான் அந்த போன்ல இவன் இப்ப த்ரெட்டன் பண்ணதெல்லாம் இருக்குல்ல மதுரை செல்வம், அது இருக்கு.
ஆஹ்
அப்புறம் வந்து அந்த டோட்டல் டிரான்சாக்ஷன் எல்லாமே இருக்கு, அது கொடுக்கவே மாட்டோம் அப்படின்றாங்க. அது அவருக்கு வந்து யாருமே கன்வே பண்ண மாட்டேங்கிறாங்க கஸ்தூரிக்கா. அது வந்து அக்கா ஓ சரி,
இல்ல, அதெல்லாம் இருந்து போகுது, அதெல்லாம் இருந்து போகுது. அதனால யாருக்கும் எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியாது. பணம் கொடுத்ததுக்கெல்லாம் யார் என்ன கேஸ் போட முடியும், ஆக்ஷன் எடுக்க முடியும்? விட்டுடுங்க, மறந்துடுங்க.
அதான்க்கா அது எனக்கு எப்படி வாங்குவ வாபஸ் வாங்குறதுன்னு தெரியல. சீமா சீமானோட டைரக்ட் நம்பர் எனக்கு யார்ட்டையும் யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்கக்கா. எனக்கு அவர்கிட்ட கன்வே பண்ணணும்னு இருக்கு. எனக்கு ஒண்ணுமே வேணாம்.
அவர் எப்படி பேசுவாரு? அவருக்கு நீங்க போட்டிருக்கிற வீடியோஸே இன்னும் பத்து வருஷத்துக்கு தாங்கும். நீங்க அவர் கொஞ்சம் நஞ்சமா பேசியிருக்கீங்க.
ஆஹ் என்னையும் தான்க்கா திட்டிருக்காங்க, என்ன தானக்கா திட்டிருக்காங்க. எனக்கு அன்னைக்கு நாலு கல்யாணம் ஆயிருக்கு. இல்ல கஸ்தூரிக்கா, இப்போ நான் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்
அது அசிங்கமா போச்சு. அவங்களையும் நம்ம நியாயப்படுத்தல.
இதை நீங்க
இல்ல இல்ல நானே உங்களுக்கு வேணா வச்சுக்கோங்க, நான் வந்து நீங்க டென்த்ல நீங்க என்னெல்லாம் பேசி அதெல்லாம் நான் பார்த்து அந்த கஸ்தூரி அக்காட்ட நான் பேசல. நான் பேசிட்டு இருக்கிறது வந்து உஷாக்கா கல்யாணத்துக்குலாம் வந்த கஸ்தூரி அக்காட்ட பேசிட்டு இருக்கேன். அதனால நான் வந்து நீங்க நீங்க வந்து அவர் எனக்கு நீங்க உங்களுக்கு எல்லாமே என்னமோலாம் இவங்க எல்லாம் சொன்னாங்க. But why I took the call today is like somebody has to convey to him that I am not intending to uh, continue this all this uh, rubbish uh, further. அது எனக்கு யாரும் கன்வே பண்ண மாட்டேன், போலீஸ் வந்து கன்வே பண்ண மாட்டேங்கிறாங்க. சோ எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு அதை மறந்துடணும்க்கா. ஃபர்ஸ்ட் வந்து இந்த எபிசோட டோட்டலா I want to forget. இது இது இழுத்துட்டு போக போக இது வந்து ரொம்ப மெஸ்ஸா எனக்கும் வந்து மறக்க முடியாம மெஸ் ஆகுது.
சரி, நான் யோசிக்கிறேன், நீங்க நிம்மதியா இருங்க.
சரிக்கா.
உங்களை போலீஸ் இனிமே தொந்தரவு பண்ணாதபடி யோசிக்கிறேன்.
ஆ ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை அக்கா. ஒரு நிமிஷம் இருங்க, உஷா காட்டியும் கொடுக்குறேன்க்கா, ஒரு நிமிஷம் பேசுங்க அக்கா. கஸ்தூரிக்கா மெதுவா பேசு.
எப்படி இருக்கீங்க?
ஐயோ உஷா, எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன். எனக்கு பரல ஆச்சு, அம்மா இருந்துட்டாங்க.
ம் பையன் எங்க இருக்கான்?
நீங்க எப்படி இருக்கீங்க? பையன் ஜெயப்பிரதா அவங்க எங்க ஹஸ்பண்ட் தூக்கிட்டு போயிட்டாங்களா, பதினஞ்சு வருஷம் ஆச்சு பார்த்து.
அவங்க கூட இருக்கான். ம் ம்
சீமான் சட்டை கன்வே பண்ணிட்டு இந்த கேஸ்ல எதுவும் வேண்டாம்க்கா, எல்லாம் கொஞ்சம் முடிச்சு கொடுத்தீங்கன்னா நிம்மதியா இருக்கலாம்.
நீங்க நிம்மதியா இருங்க, நான் திருப்பி அடிக்கிறேன்.
ஆ பாய்க்கா, விஜிட்ட கொடுக்குறேன்.
கூட நிமிஷம். ஆ பேசுறேன். ஆ அக்கா சரிக்கா.
நீங்க நிம்மதியா இருங்க, நான் பார்த்து என்னன்னு பா இப்பதானே எனக்கு தெரியும். நான் யோசிக்கிறேம்மா, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க.
ஆமா இல்லக்கா இல்லக்கா நானே மெசேஜ் கொடுத்து ஐயோ அக்கா நீங்க இப்ப நான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றேன் ஓகே. நான் உங்கள்ட்ட பேசுனது யார்ட்டையும் சொல்றது எந்த மெஸ்ஸும் நான் எதுவுமே பண்ண மாட்டேன். எனக்கே தெரிஞ்சிச்சு டக்குன்னு உங்கள்ட்ட பேசுமா அப்படிதான் ஆகும்னு சொல்லிட்டு. பட் ஓகே என்னோட இது நான் இன்னைக்கு ஒரு அட்டம் போட்டேன். Because எல்லாரும் மெஸ் பண்றாங்க, எல்லாரும் மெஸ் தான் பண்றாங்க. போலீஸ் வந்து அதை முடிக்கவே மாட்டேங்கிறாங்க.
நீங்க இதெல்லாம் விட்டுட்டு நான் வந்து ஏதாவது ப்ராஜெக்ட் சொல்றேன், நீங்க ஒர்க் பண்ண ஆரம்பிங்க ஃபர்ஸ்ட்.
அக்கா
அது அதுதான் மெயின். எத்தனை நாளுக்கு நம்ம வந்து ஃபைனான்சியலா கொஞ்சம் சேஃப்டி ஆகணும் ஃபர்ஸ்ட்.
அக்கா ஆக்சுவலா நானு சீமான் நாட்டு கேட்கலக்கா, ஃபைனான்சியல் ஃபைனான்சியல் எல்லாம் கேட்கவே இல்லை. அது என்னமோ அவரே மனம் வந்து வந்தாராம். அது வந்தா வந்தாருக்கா சென்டர்ல வந்து அதான் சொல்லுவாங்க கடவுள் கொடுக்கும் போது இவன் நாசம் பண்ண அந்த மாதிரி.
நான் தான் சொல்லி தொலைச்சேன், எனக்கு தான் கடைசியில திட்டு வந்துச்சு. அந்த பொண்ணு பாவம், நீங்க வந்து கைவிடக்கூடாதுன்னு சொன்னதுக்கு என்னை வச்சு திட்டினாங்க. அதுக்கப்புறம்
அவருக்கு ஒண்ணு ஏன்க்கா வந்து ஏன்க்கா வந்து இவ்வளவு மெஸ் பண்ணிக்கிறாரு?
உன்னால தானே நான் கொடுத்தேன், நீ இப்போ வந்து நீங்கெல்லாம் உன்னாலனா நான் மட்டும் இல்ல, என்ன மாதிரி ரெண்டு பேரு பாவங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னதுலதான் அவரு பேமெண்ட் பண்ணாரு. இப்ப இப்ப பாரு நீ போய் பேசுறியான்னு என்ன ரொம்ப திட்டினாங்க. அதுக்கப்புறம் நான் எனக்கு எதுக்குன்னு நான் அப்படியே கம்முன்னு போயிட்டேன்.
சரிக்கா எனக்கு நான் இப்ப சொல்லிட்டலக்கா, எனக்கு வந்து அவங்க ரெண்டு பேரோட பிஹேவியர்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு எப்படினாலும் என்னைக்காச்சும் எனக்கு அவர்கிட்ட எந்த உதவி வேணாம்க்கா. எனக்கு அது பேட் ட்ரீம்னு மறந்துடும். ஏன்னா இவன் என்ன பண்ணிட்டான், எவ்ரி டே வந்து என்கிட்ட வீடியோஸ் வாங்கி வாங்கி அந்த பழைய இதை அப்படியே கொண்டாந்துட்டான்.
சரி, நீங்க அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் விடுங்க. நான் உங்களுக்கு ஒர்க் சொல்றேன், நீங்க ஒர்க் பண்ண ஆரம்பிங்க.
அக்கா உஷாக்கா வந்து பாவம் இல்லக்கா, அது வீட்டுல அவங்க அப்படி பேரசிஸ் ஆயிருக்கு.
அது அதுக்கெல்லாம் நம்ம அதுக்கெல்லாம் வழி பண்ணலாம்.
அதான் சரிக்கா சரிக்கா.
அதுக்கெல்லாம் ஆள் வச்சுட்டு நீங்க ஒரு ஒரு சீரியல்ல ஒர்க் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு டெய்லி ten to fifteen thousand.
அதுவும் பெங்களூர்ல கஸ்தூரி அக்கா எனக்கு முடியவே மாட்டேங்குது. பெங்களூர்ல கஸ்தூரி அக்கா ஆக்சுவலா இங்க பெங்களூர்ல எனக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இல்ல.
இல்ல, நான் உங்களுக்கு தெலுங்குல ஒரு ப்ராஜெக்ட் சொல்றேன்.
சரிக்கா, அங்க இருந்து உஷாக்கா எப்படி நான் விட்டுட்டு போவேன்னு தெரியலக்கா எனக்கு. அதுதான் எல்லாம் சிக்கலா இருக்கு.
நீங்க நான் அது யோசிப்போம்மா, நான் நான் யோசிக்கிறேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க.
சரிக்கா. No no you please take time, no issues. நான் உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன். இதுக்கு ஒரு ஆமான்னு சொல்லிட்டு அப்புறம் நீங்க அப்புறம் ஹர்ட் ஆயிடக்கூடாது, அதுதான் உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன். எனக்கு இது வந்து அவர் எடுத்து நம்ம எடுத்துட்டோம்னாக்கா இது எனக்கு எனக்கு லைஃப்ல கொஞ்சம் வெளியில வந்துச்சுன்னா கொஞ்சம் நிம்மதியாயிடுவேன். அவருக்கே வந்து நல்லவங்க யாருமே இல்லை பாத்தீங்களா கன்வே பண்றதுக்கு.
நான்
So they'll be thinking that I'm demanding money. Nothing. I don't want anything from, from I just want to forget him.
சரி, okay,
Okay. Just tell him this. Only இதை மட்டும் கன்வே பண்ணுங்க கஸ்தூரி அக்கா. Okay அக்கா?
சரி, okay, பத்திரமா.
Okay. How's your daughter அக்கா? ஆ அக்கா. How's your daughter அக்கா?
ஆ, எல்லாரும் நல்லா இருக்காங்க.
Okay, okay, okay. Take care. Okay. Bye அக்கா.
பத்திரமா.
Bye அக்கா.
கேட்ட உங்களுக்கு எல்லாரும் புரிஞ்சிருக்கும். சில பேர் கேட்கலாம், என்னப்பா இதையே திருப்பி திருப்பி புதுசு புதுசா ஆடியோ வருது, அதை போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, வேற ஏதாவது சமூக அக்கறை உள்ள விஷயங்கள் அதை பத்தி பேசக்கூடாதா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதை அப்படியே கடந்து போனால் இதை போல பல சம்பவங்கள் உருவாகும். அரசியல் தலைவர்கள், நல்ல அரசியல் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், நம்ம என்ன தப்பு வேணாலும் செய்யலாம், யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள், மக்கள் கடந்து போயிடுவாங்க அப்படின்ற ஒரு நிலைமை ஏற்படும். அந்த நிலைமை வரக்கூடாது என்பதற்காகத்தான் இப்படி இந்த பதிவுகள் வர வர பதிவேற்றம் செய்யப்படுகிறது. கஸ்தூரி மாமிக்கு சமூக ஆர்வம் ரொம்ப அதிகம். அதாவது பெண்ணியம் வந்து அவங்க தான் காப்பாற்றுவாங்க. அவங்க இல்லைன்னா இந்த இந்தியாவிலும் சரி தமிழகத்திலும் சரி பெண்ணியத்தை நிலைநாட்ட வேற யாருமே கிடையாது. இவங்க தான் நட்ட நடுமருமா அந்த செயலை செய்கிறவர்கள். இதெல்லாம் வந்து என்ன தொழில்னே தெரியல. அந்த ஆடியோல நீங்க கேட்டு இருப்பீங்க. இதுக்காக தான் நான் வந்து அவர் என்னை அவ்வளோ திட்டி திட்டினாரு, நீங்க சொல்லவதானே நான் பணம் கொடுத்தேன், இப்போ அதுவே எனக்கு பிரச்சனையா வந்து நின்று போச்சு அப்படி என்று கஸ்தூரி சொல்லுகிறார்கள். ஆக ஒரு விஷயம் உண்மையாகிறது, கஸ்தூரி இன்னும் சிலர்லாம் சேர்ந்து தான் சீமான்களை கிட்ட அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க, பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியதின் பேரில் அடிப்படையில் சீமான் உதவி செய்திருக்கிறார் என்பது நமக்கு தெரிய வருகிறது. சீமான் உதவி செய்ய வேண்டிய அவசியம் என்ன? கஸ்தூரி போய் பேச வேண்டிய அவசியம் என்ன? இந்த கேள்விக்கான பதிலை உங்ககிட்டயே நான் விட்டுறேன். ஏன்னா அந்த ஆமை குஞ்சுகள் சில பேர் வந்து தன் அதாவது மனிதாபிமான அடிப்படையில் செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு பெருசா அவரை கடவுளாக்கி உருட்டுவானுங்க. பொதுமக்கள் நீங்கள் சொல்லுங்கள், சீமான் விஜயலட்சுமிக்கு பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இதற்கு கஸ்தூரி நம் மாமி நடுவில் நின்று மத்தியஸ்தம், அதாவது அந்த மாமி வேலை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இதுக்கு பேசாம மாமி ராந்தலை எடுத்துட்டு போலாம். மாமியை மேல எனக்கு என்ன கோபம்னா, மாமி இப்போ இடைப்பட்ட கொஞ்ச நாட்களாக தந்தை பெரியார் அவர்களை ரொம்ப இழிவாக தொடர்ந்து பேசிக் கொண்டு வருகிறார்கள். இப்படிப்பட்ட சுயமரியாதை இல்லாத கேவலமான வேலையை செய்கிற நீ பெரியாரை விமர்சிக்கத்தான் செய்வாய் என்பது எங்களுக்கு புரிந்துவிட்டது. அதற்காகவும் தான் இந்த ஆடியோ பதிவு செய்யப்படுகிறது. சரிடா தம்பி, இந்த ஆடியோ உங்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னு கேட்டா, இந்த ஆடியோ விஜயலட்சுமி அவர்களால் நேரடியாக யூடியூப் புரூட்டஸ் சேனல் அவர்களுக்கு அளிக்கப்படுகிறது. அவங்க இது மட்டுமல்ல, அதற்கான காரணத்தையும் யூடியூப் புரூட்டஸ்க்கு வாட்ஸ்அப் செய்தியாக குரல் பதிவு செய்து அனுப்பியிருக்கிறார்கள். இப்போ இது முடிஞ்ச உடனே நான் அந்த ஆடியோவையும் நான் வந்து இணைக்கிறேன், நீங்க அதையும் கேளுங்க.
இங்க எனக்கு வருகிற ஒரே கேள்விதான், வேற ஒண்ணும் இல்லை. இதுல பெருசா விமர்சனம் செய்யவோ இது ஏன் சீமான் வந்து விஜயலட்சுமி ஏமாத்திட்டாரு அந்த இதுக்கெல்லாம் நம்ம போகவே இல்லை. அது அந்த பாவத்தை அந்த பெண் பாவம் சும்மா விடாதுன்னு சொல்லுவாங்க. அதை நிச்சயம் ஒரு நாள் சீமான் தான் வாழும் காலத்திலேயே அனுபவிப்பார். அதற்கான அனுபவிக்க தேவையான வேலைகள் இப்பயே ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் என்னுடைய கருத்து. அதனாலதான் தொடர்ந்து சர்ச்சைக்குள்ளாகி சீமான் இருக்கிறார். இப்போ சீமான் அவர்கள் விஜயலட்சுமி அவர்கள் கொடுத்த புகாருக்கு விசாரணைக்கு போகணும். கிட்டத்தட்ட ஒரு இருபது நாட்கள் விசாரணைக்கே போகாம இழுத்தடிச்சார். அதுக்கப்புறமா செய்ய வேண்டிய சில பல வேலைகளை செய்து முடித்ததன் பேரில் அதுக்கப்புறம் விசாரணைக்கு அவர் போக தயாராகிறார். விசாரணைக்கு போவதற்கு முதல் நாள் இரவு என்ன பண்றார்? உறவுகளே, தம்பிகளே, தம் தங்கைகளே, அண்ணன் வந்து சுதந்திர போராட்டத்துக்கு போகிறேன், என் பின்னாடி எல்லாரும் வாங்க, அந்த ரேஞ்சில் ஒரு குரல் பதிவை போட்டு விசாரணைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் முதல் ஆயிரத்தி ஐநூறு பேர் அந்த இடத்தில் திரண்டு இருப்பார்கள். விசாரணைக்கு சீமான் போனார். அப்போ சீமான் எந்த அளவுக்கு பயந்து போய் இருந்தால் இந்த செயலை அவர் செய்திருப்பார். விசாரணைக்கு போனாரு. போன உடனே காவல்துறை விசாரிச்சுட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. அதற்கு பின்பு இப்போ நடக்கிற விஷயம் மிகப்பெரிய விஷயம், என்ஐஏ நாம் தமிழர் கட்சியினுடைய சில முக்கிய பிரமுகர்கள் வீட்டில் ரெய்டு செஞ்சு அதுக்கப்புறமா அவர்களை விசாரணைக்கும் அழைத்திருக்கிறார்கள். அவர்கள் நேற்று விசாரணைக்கு போய் ஆஜராகிறாங்க. அந்த ரெய்டு நடந்தப்போ வழக்கமாக வாய் சவடால் விடுகிற சீமான் பேட்டி கொடுக்கும்போது என்னதான் விசாரிச்சிருக்கணும், சரி பரவாயில்ல நானே வரேன் நேர்ல அப்படின்னு சொல்லிட்டு வீராவேசமாக சவால் விட்டு விட்டு போனாரு. நாங்க கூட நினைச்சிட்டு வந்தோம், அடடா அண்ணனே புலியே கிளம்புதுடா போருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில பார்த்தா புலி பதுங்கி சேலத்துக்கு போயிடுச்சு. அதுக்கு என்னடா காரணம்னு கேட்டா அங்கு வழக்கு இருந்தது. என்ன வழக்குன்னு கேக்குறீங்களா? நம்முடைய ஆதிக்குடி மக்களை த ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட என்று சொல்லிக் கொண்டிருக்கிற இன்னும் ஆதிக்கமான சாதியால் நம்மை அழுத்தி கொண்டிருக்கிற சிலர் பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை, ஆதி தமிழ் குடி மக்களை வந்தேரிகள் அருந்ததியர்கள் என்று சொன்னார் இல்லையா? அதுக்காக சேலத்துக்கு அவர் போயிருந்தார் வழக்குக்கு. இப்ப என்னன்னா அவர் அந்த வழக்குக்கு போய் கட்டாயம் போக வேண்டிய அவசியம் இல்லை. இது யாருன்னா மூளை இல்லாத ஆமை குஞ்சுகளுக்கு வேணா அண்ணனுக்கு அங்க வேலை இருந்தது அங்க போயிட்டாருன்னு உருட்டலாம். அவர் அங்க கட்டாயம் போக வேண்டிய வேலை இல்லை. அவர் நினைச்சிருந்தா அவருடைய வழக்கறிஞர்கிட்ட ஒரு த்ரீ செவன்டி பெட்டிஷன் போடுங்க, நான் போயிட்டு அங்க என்ன நடக்குதுன்னு நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி இருக்கலாம். ஆனால் சீமான் வாய் சவடால் மட்டும்தான் விடக்கூடியவர். அவர் அந்த மாதிரி என்ஐ ஆபீஸ்க்குள்ள நேரா போகக்கூடிய தைரியம் கிடையாது. சாதாரண ஒரு செக் போஸ்ட்ல கூட அவர் தனியா போய் நின்று விசாரணைக்கு நிற்கக்கூடிய ஆள் இல்லை. கும்பலாக பத்து பேர் இருந்தால் மேடை கிடைத்து விட்டால் மைக்கு கட்டிச்சுன்னா வாந்தி எடுக்கக்கூடிய அப்படியே விசிலடிச்சான் குஞ்சுகளை உசுப்பேத்துகிற ஒரு வேலையைத்தான் சீமானால் செய்ய முடியும் அப்படி என்பது இந்த விஷயத்தில் நமக்கு வந்து புலப்படுகிறது. ஆக சீமான் அவர்கள் இப்படியே உருட்டி கொண்டு போய்விடலாம் என்று நினைத்த காலம் மாறி கர்மா is boomerang. அவர் செய்த அந்த வினைகள் திரும்ப அவருக்கு வருகிறது. அவர் இனி அந்த கஷ்ட காலங்களை அனுபவித்தே தீர வேண்டும். தப்பு செஞ்சவன் உப்பை தின்னவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும் அப்படி என்பதை கூறிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நம்ம சேனல் Kannai Nambathey nought nought seven உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.